வணக்கம். வில்லம்பு செய்திகள். முன்னாள் முதல்வர் எடப்பாடி பழனிசாமியை அவதூறாக பேசிய பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று காவல் ஆணையரகத்தில் அதிமுக வழக்கறிஞர் பிரிவு சார்பில் புகார் அளிக்கப்பட்டது. முன்னாள் முதல்வரும் அதிமுக பொதுச் செயலாளருமான எடப்பாடி பழனிசாமியை கடந்த ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அவதூறாக பேசியதற்கு எதிர்ப்பு தெரிவித்து தமிழகம் முழுவதிலும் அதிமுகவினர் அண்ணாமலையின் உருவ பொம்மையை எரித்து கண்டனத்தை தெரிவித்தனர். அதன் ஒரு பகுதியாக திருவள்ளூர் தெற்கு மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு சார்பில் மாவட்ட செயலாளர் we. Alexander தலைமையில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியை அவதூறாக பேசிய பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று ஆவடி காவல் ஆணையரகத்தில் புகார் அளிக்கப்பட்டது. இதில் முன்னாள் அமைச்சரும் அதிமுக சிறுபான்மையினர் நலப்பிரிவு மாநில செயலாளருமான எஸ். அப்துல் ரஹீம், மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு செயலாளர் டி. அறிவரசன் உட்பட அதிமுக நிர்வாகிகள் 50க்கும் மேற்பட்டோர் ஆவடி காவல் ஆணையத்தில் புகார் அளித்தனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் அறிவரசன், எடப்பாடி பழனிசாமி முன்னாள் முதலமைச்சர், சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்ட உறுப்பினர், பல ஆண்டுகளாக அமைச்சராக இருந்தவர். அவரை பொது மேடையில் எவ்வாறு பேச வேண்டும் என்று தெரியாமல் அவதூறான வார்த்தைகளை அண்ணாமலை பேசி வருகிறார். அண்ணாமலையின் இந்த பேச்சு அதிமுக தொண்டர்கள் மத்தியில் கலக்கத்தையும் வன்முறையும் தூண்டும் வகையில் பேசியுள்ளார். எதிர்க்கட்சி தலைவர்களை இழிவாக பேசி அதன் மூலம் விளம்பரம் தேடும் அண்ணாமலையை வன்மையாக கண்டிக்கிறோம். எடப்பாடி பழனிசாமியை பற்றி சட்டத்திற்கு புறம்பான கடுமையான வார்த்தைகளால் பேசுவதற்கு அவருக்கு என்ன உரிமை உள்ளது? அவர் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று ஆவடி காவல் ஆணையத்தில் புகார் அளித்துள்ளோம் என்று தெரிவித்தார்.
புகார் அளித்திருக்கின்றோம். இதை நான் காவல்துறை நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதே போன்று அண்ணாமலை கூறுகின்ற பொழுது தான் பச்சை இங்கிலே கையெழுத்து போட்டதாகவும் 10 ஆண்டு காலம் எந்தவித பலனும் அனுபவிக்கவில்லை, ஒரு ரூபாய் கூட வாங்கவில்லை என்று ஒரு பொய்யை சொல்லியுள்ளார். 10 ஆண்டு காலம் அவர் எஸ்பியாக பணியாற்றியவர், அரசு பணியில் இருந்ததற்காக பச்சை இங்கியை பயன்படுத்தியவர், சம்பளம் வாங்கி கொண்டு வேலை செய்தார். இது உண்மையா இல்லையா என்பதை காங்கிரஸ் தற்போது கர்நாடகாவை ஆளும் காங்கிரஸ் கட்சி நிரூபிக்க வேண்டும். அதே போன்று பச்சை இங்கி பயன்படுத்துவது என்று ஒரு பெரிய விஷயம் அல்ல. அரசியல் சாசன சட்டம் என்பது பொதுமக்களுக்கு பச்சை இங்கி யாரெல்லாம் பயன்படுத்தலாம் என்பதை குறிப்பிட்டிருக்கின்றார்கள். அதை பயன்படுத்துவதே பெரிய விஷயமாக கூறிக்கொண்டு தெரியும் அண்ணாமலையினுடைய சிறிய எண்ணம் என்பது தெளிவாக தெரிகிறது. மேலும் அண்ணாமலை அவர் கூறுகின்ற பொழுது தான் ஒரு ஐபிஎஸ் அதிகாரி என்றும் தான் மட்டுமே ஐபிஎஸ் அதிகாரி என்பது போல ஒரு பிம்பத்தை உருவாக்கியுள்ளார்கள். இங்கு இருக்கின்ற நமது
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள வில்லம்பு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.